நடக்கும்போது தள்ளாடுற மாதிரி இருக்கா?
அதுக்கு மருந்து கொடுத்தாரு.
சரி.
இந்த டாக்டர்கள் மட்டும் படுத்துவாங்க போட்டு. ஒரு டாக்டர் வந்து சொல்லுவார், அவர் அது வேணாம்பார், இது வேணாம்பார். நான் இப்போ 2-3 நாளாக டாக்டர்கிட்டே போவேணான்னு விட்டேன். ஒரு டாக்டர் இருக்கார்.
இப்போ அந்த ராமச்சந்திராவில் செக்கப் பண்ணீங்கல்ல?
நான் பிசியோதெரபி போயிட்டுருக்கேன். அங்கே பத்து உள்ளும் மருந்து சாப்பிட்றது ஒரே ஒரு டாக்டர் இருக்கார். இன்னொரு டாக்டர் இருக்கார், மூர்த்தின்னு அவர் பேர். அவர் தான் இருந்தார்.
ஆமாம், ராமு இவர் பாலு மச்சானா?
அவர் சர்ஜன், அவர் தான் கூட சூப்பர்வைஸ் பண்ணார்.
ஆமாம்.
அவர் போனாக்கா ஒன்றும் பேச மாட்டார்.
ம்.
நம்ம கம்ப்ளைண்ட் தான் சொல்லிட்டு காதில் கேட்டார், புரிஞ்சிட்டே இருப்பார். You're all right அப்படின்ட்டுவார். பின்ன எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட போனோம்? அதுக்கு நேர் வாரம் இன்னொரு டாக்டரும் அறுத்துருவோம் சார். இதை எதையாவது சொல்லி அங்கே புழைச்சி இங்கே புழைச்சி இந்த மாத்திரை அந்த மாத்திரைன்னு சொல்லி. பாலகிருஷ்ணன் ஒரு டாக்டர் இருந்தார், பெரிய டாக்டர்.
ம். ஆமாம்.
அவர் வந்து கம்பவுண்டர் மாதிரி தான். சிவாஜிக்கு, சிவாஜி அம்மாவுக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எனக்கு, எங்கள் ஆர்கெஸ்ட்ராவுக்கு நேராக வருவார்.
ம்.
கை கோபாலகிருஷ்ணன் ஐயா அப்படிம்பார். கைப்பிடிச்சு போடுவார், ஒரு ஊசியை போட்டுருவார். என்ன அவனுக்கு வியாதிங்கிறது அவன் சொல்லக்கூடாதான், இவர் கண்டுபிடிக்கணுமா.
நாடி பிடிச்சி போகிறது.
அப்படி ஒரு டாக்டர் பாலகிருஷ்ணன்.
நாடி பிடிச்சி போகிறது.
படம் எடுத்தாரு, சத்தியம் சிவன் சுந்தரம்.
அப்படியா? என்ன படம்? அப்படியா?
சிவாஜி ஆக்ட் பண்ணி
சத்தியசுந்தரம்.
சத்தியம் சுந்தரம்.
சத்தியசுந்தரம். அடங்கொப்பம் அவனே மம்மி உனக்கு டம்மி தானப்பா, அந்த பாட்டு அதில் தானே? டிஎம்எஸ். சத்தியசுந்தரம்.
ம்
சிவாஜியும் கேஆர் விஜயாவும் சேர்ந்து அந்த ஒவ்வொரு குடும்பத்தையும் சீர்திருத்துவாங்க.
கரெக்ட்.
இந்த படம். இந்த பாட்டு ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு? அடங்கொப்பம் அவனே மம்மி உனக்கு டம்மி தானப்பா.
நிறைய நிறைய பாட்டுகள் கேட்டால் இப்போ ஆச்சரியமாக இருக்கும். இதுவாக இருக்கும். இப்போ இன்னும் 200 சில்லற பாட்டு எடுத்தாச்சு.
ம்.
அதெல்லாம் உட்காந்து எடிட் பண்ணி நாங்களாம் பேசி ரொம்ப நல்லா இருந்தோம்.
முதல்ல பாட்டு ரெக்கார்டிங் பண்ணிடுறதோ
நாங்கள் இப்போ ஸ்டேஜுக்கு போகிறச்ச என்னென்ன பாட்டு பாட போகிறோம் அப்படிங்கிறது ஸ்டேஜ் ப்ராக்டிஸ் பண்ண பாட்டு பாடுவோம்.
அப்படிங்கிறது.
ஒரிஜினல் சிங்கர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க.
ஆமாம்.
பாடிட்டு நான் சொல்லுவேன், நீங்கள் இந்த பாட்டெலாம் கேட்ட பாட்டு மக்கள், இது தப்பு இருந்தால் அவனை மன்னிச்சுங்க, நல்லா பாடினாங்கன்னா அவன் என்கரேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நல்லா பாடணும்.
ம். முகேஷ் எப்படி பண்ணார்ல? நல்லா பாடுவான்.
சொன்னால் இந்த மாதிரி இந்த பாட்டு வந்து
திருநெல்வேலி பையன் தான், கடையநல்லூர்.
இந்த பாட்டை நீங்கள் மறுபடியும் கேட்கறதுக்காக இந்த பாட்டு எப்படி உருவாச்சுன்னு அப்படின்னு
அவர் சிங்கர்.